ஸோ இன்றைக்கி வந்து ஒரு புதியதொரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாச்சுங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து அரௌண்ட் ஒரு 2000 வேக்கன்சிக்கான அறிவிப்பு. அது நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி போன்ற நிர்வாகங்களில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பிட்டாங்க. சரிங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் காலையிலேயே நம்ம பார்த்தோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கல்வி தகுதி என்னங்க இருக்கும், ஏஜ் லிமிட் என்னங்க இருக்கும், அதை வந்து அதில் சொல்லவே இல்லைங்க, நாங்கள் எப்படிங்க அப்ளை பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நமக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா அது டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் 9ஆம் தேதி தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்ளை ஆன்லைன் வந்து 9ஆம் தேதி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் அன்றைக்கி தான் வரும். சரிங்களா? அன்றைக்கி வருமா இல்லாட்டி 8ஆம் தேதியே வரும். ஸோ இருந்தாலும் ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன கல்வி தகுதி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒரு அனலைஸாக பார்க்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு இது வரைக்கும் வச்சுருப்பாங்கன்னு தெரியும். அதையும் இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய பத்திரிகையில் இந்த அறிவிப்பு வெளியாச்சுங்க. ஆனால் அபிஷியலாக வந்து அவங்க சொல்கிற இணையதளம் tnmaws.youcanapply.com அந்த சைட் வந்து இன்னும் ஒர்க் ஆகலை. ஸோ ஒர்க் ஆனால் தான் அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா அது உதவி பொறியாளர். ஸோ இதுக்கு நமக்கு தெரியும் டிப்ளமோ, சிவில், ஐடிஐ இந்த 3 கேட்டகரி தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உதவி பொறியாளர்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பிஇ படித்தவங்களுக்கு தான் எலிஜிபிள் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே போல் அவங்களே ரெண்டாவது வேகன்சி பாருங்கள், சிவில் மெக்கானிக்கல்னு கொடுத்துட்டாங்க. அதே போல் உதவி பொறியாளர் நகராட்சிக்கு 80 வேகன்சி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவிலா மெக்கானிக்கலா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதவி பொறியாளர் சிவிலுக்குன்னு தனியாக 58 கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதவி பொறியாளர் திட்டம், ஸோ பிளானிங். சரிங்களா? மாநகராட்சியில். அப்புறம் நகர அமைப்பு அலுவலர், சரிங்களா, இதுவும் பிளானிங். இளநிலை பொறியாளர், இதுக்கு வந்து டிப்ளமோ கேட்கலாம். தொழில்நுட்ப உதவியாளர் 257. ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கூட இருக்கலாம், இல்லை வேறு போஸ்ட்டாக இருக்கலாம். சரிங்களா? ஏன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சிஸ்டம் ஓரியண்டாக கூட இருக்கலாங்க. ஐடிஐ படித்த கூட வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் வந்து டிராஃப்ட் வரைவாளர் மாநகராட்சி நகராட்சி. பணி மேற்பார்வையாளர் வந்து பார்த்திங்கன்னா 92 போஸ்ட் இருக்காங்க. அது பணி மேற்பார்வையாளர்னா சூப்பர்வைசர் தான். இந்த சூப்பர்வைசருக்கு எனி டிகிரி தாங்க கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்மளுடைய அசம்ஸில் சொல்கிறோம். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம டவுட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரிங்களா? பணி மேற்பார்வையாளர்னு ஒரு போஸ்ட் 92 போஸ்ட் இருக்குங்க. அது வந்து ஒர்க்கு சூப்பர்வைசர் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி இருக்கலாம், இல்லை 12th 10th அந்த மாதிரி கூட இருக்கலாம், பார்க்கலாம். அப்புறம் நகரமைப்பு ஆய்வாளர், சரிங்களா, அல்லது இளநிலை பொறியாளர் திட்டம், இதுக்கு 102. ஸோ நகரமைப்பு ஆய்வாளர்னா சரிங்களா சூப்பர்வைசர் அந்த மாதிரி சொல்லலாம், இன்ஸ்பெக்டர் சொல்லலாம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன தகுதி நம்ம தீர்மானிக்க முடியல. இளநிலை பொறியாளர்னு சொல்லும்போது அதுவும் அது டிப்ளமோவோ பிஇ படித்தவங்க தான் அப்ளை பண்ணலாம். அது அப்புறம் பணி ஆய்வாளர் 367. ஏற்கனவே வந்து நம்ம மேற்பார்வையாளர் பார்த்தோம். சரிங்களா?
13வது பார்த்தீங்கன்னா 92 போஸ்ட் பணி மேற்பார்வையாளர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணி ஆய்வாளர், அது இன்ஸ்பெக்டர், சரிங்களா? மேற்பார்வையாளர்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் வரும், ஆய்வாளர்னா இன்ஸ்பெக்டராக இருக்கும், சரிங்களா? இதுக்கு வந்து 367. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு ஆய்வாளர். ஸோ அப்புறம் துப்புரவு ஆய்வாளர்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டரு. ஸோ இதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் படித்தவங்களுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதுக்குமே 244. ஸோ ஓரளவு 200-300 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி அந்த மாதிரி ரேஞ்சிலையுமே காமனாக உள்ளவங்க அப்ளை பண்ணுறதுக்கும் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து நம்ம டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்தால் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு டெக்னிக்கல் ஜாப்ஸாக தான் வந்திருக்கு. நான் டெக்னிக்கல் ஆஃபீஸ் ஜாப் அந்த மாதிரிலாம் கொடுக்கல, சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு 8ஆம் தேதியோ 9ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம இன்னும் டீட்டெயிலாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. சரியா? நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி நான் உடனே போட்டேன், சரிங்களா? இருந்தாலும் வந்து இது புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குங்க, சரிங்களா? நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஜாபுக்கான அப்டேட் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம 8ஆம் தேதி 9ஆம் தேதி நம்ம நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தாலும் நம்ம சேனலில் டீட்டெயிலாக அதை பற்றி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸாம் இருக்குங்க, அப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இது எக்ஸாம் ப்ராசஸ் எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி நடத்துனால ரொம்ப பக்காவாக வந்து நடத்தி முடிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு படிக்கிறவங்க படிங்க. ஏன்னா ஒரு சாரார் வந்து டிஎன்பிஎஸ்சி இந்த காலகட்டத்தில் படிப்பாங்க. ஸோ மற்றவங்களுக்கு வந்து இது படிக்கிறவங்களுக்கு ரொம்ப காம்படிஷன் வராது. ஸோ அது ஒரு நல்லது ஒரு அறிவிப்பு இப்போ வந்திருக்குனால ஸோ அதுக்கும் நீங்கள் தயாராகிறது நல்லது. குறிப்பாக வந்து பிஇ சிவில் வந்து மெக்கானிக்கல் கிராஜுவேட்ஸ் வந்து அப்புறம் எலக்ட்ரிக்கல் கிராஜுவேட்ஸ்க்கும் நல்லது ஒரு வாய்ப்புங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு தயாராகுங்க, தயாராகலாம். ஸோ நம்மளுடைய கைடன்ஸு ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கண்டிப்பாக உண்டு. அப்புறம் வந்து சப்ஜெக்ட் பேப்பர்னு சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் பேப்பர்னால் நீங்கள் பிஇயில் வந்து சிவில் படிச்சிருக்கீங்களா, மெக்கானிக்கலா, எலக்ட்ரிக்கலா, அதை பொறுத்து சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். ஜெனரல் ஸ்டடிஸ் வந்து காமன் தான், சரிங்களா? ஜெனரல் ஸ்டடிஸும் தமிழ் வந்து எல்லாத்துக்கும் காமனுங்க இந்த எக்ஸாமுக்கு. ஜெனரல் ஸ்டடிஸு தமிழ் மெட்டீரியல் வேணுங்கிறவங்க வந்து கூட நீங்கள் நம்மகிட்ட வாங்கி படிக்கலாம், சரி? நம்ம அதுக்கு இப்போ ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கோம். இந்த டிஸ்பிளேல இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஜெனரல் ஸ்டடிஸு தமிழ் மெட்டீரியல் போய் வேணுங்கிறவங்க கூட வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருக்கும் இதே போல் தகவலுக்கு காணொலிக்கு மீண்டும் மற்றும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.